தற்போது மற்றொரு உடனுக்குடன் நேரலை. சென்னை, திருச்சியை தொடர்ந்து தற்போது மதுரை பாண்டி பஜார் முன் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களுடைய அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஒட்டுமொத்தமாக போராடி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது மதுரை பாண்டி பஜார் பகுதியில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தற்போது மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், மதுரையில் போராடி வரக்கூடிய ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன, அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
கடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திமுக தலைவரான தற்போதைய முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு ஊழியர்களுடைய மாநாட்டின் பொழுது அரசு ஊழியர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவோம் எனவும், அதே போன்ற நிலுவை அகவிலைப்படை நிலுவைத் தொகை, சரண்டர் விடுப்பு உள்ளிட்ட பல்வேறு அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை தனது தம் ஆட்சிக்கு வந்த பின்பாக நிறைவேற்றி தருவதாக கூறி அரசு ஊழியர்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆனால் தற்பொழுது திமுக ஆட்சி தொடங்கி கடந்த மூன்று ஆண்டுகளாகியும் கூட அரசு ஊழியர்களுடைய ஒற்றை கோரிக்கைகள் கூட நிறைவேற்றப்படாமல் தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் ஏமாற்றப்பட்டு ஒரு சூழலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதன் காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக அரசு ஊழியர்கள் பல்வேறு கட்ட வேலை நிறுத்த போராட்டத்தில் தொடங்கி ஆர்ப்பாட்டம், அதே போன்று தலைமைச் செயலகம் முற்றுகை உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களையும் நடத்தியது ஒரு எதிரொலியாக தற்பொழுது மதுரை மா ஒவ்வொரு மாவட்டங்களில் உள்ள தலைமை தலைமை மாவட்டத்தில் தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன்படிதான் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய பாண்டி பஜார் பகுதியில் இதுபோல் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு ஒப்படைப்பு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், உயர்கல்விக்கான ஊக்கத்தொகை உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்க வேண்டும், இருபத்தி ஒரு மாத மாற்று நிலுவைத் தொகை அரசு ஊழியர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளதை உடனடியாக வழங்க வேண்டும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தினை முறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் அந்த பெரியார் பேருந்து நிலையம் செல்லும் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். முன்னதாக பாண்டி பஜார் பகுதி முன்பாக ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஜாக்டோஜியோ ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் தற்பொழுது அந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக இந்த ஜாக்டோஜியோ அமைப்பினர் போராட்டம் காரணமாக பள்ளி பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்கள் பள்ளிக்கு செல்லாத நிலையில் பள்ளிகளில் மாணவர்களுடைய அந்த கல்வி என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதே போன்று அரசு ஊழியர்களும் பணிக்கு செல்ல முடியாத ஒரு சூழலில் பொதுமக்களுக்கான அரசு சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசு ஊழியர்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் கூட திமுக அரசு தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததன் காரணமாக தான் இந்த போராட்டமானது நீடித்து வருவதாக அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கின்றனர். இந்த பொழுதிலும் அரசு கண்டுகொள்ளாத நிலையில் தான் தங்களது போராட்டத்தை தற்பொழுது நீடித்து வருகின்றனர். மதுரை பாண்டி பஜார் பகுதி முன்பாக நடைபெறக்கூடிய போராட்டத்தில் ஆ- ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டுள்ள சூழலில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளுக்காக நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் போராட்டம் அஹ், தொடங்கிய பொழுது அரசு ஊழியர்கள் சங்கம் ஜாக்டோ ஜியோ சார்பில் வைக்கப்பட்ட பேனரை காவல்துறையினர் கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது மீண்டும் அந்த போராட்டமானது நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. சூர்யா.
மதுரையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.